The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
எங்களை ஃபாலோ பண்ணிட்டே வந்தாரு. கைவரிசையை காட்டிய மர்ம நபர். இரண்டு பெண்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அதிர்ச்சியில் உறைந்த காக்கி டீம் வீதியில் பொள்ளாச்சி பொதுமக்கள். கோவை மாவட்டம் பொள்ளாச்சிக்கு அருகே அமைந்துள்ளது மக்கினாம்பட்டி ஊராட்சி. இந்த பகுதியில் உள்ள சாய்பாபா காலனியைச் சேர்ந்தவர் மகேஸ்வரி. இவருக்கு ஐம்பத்தி எட்டு வயதாகிறது. இவர் அதே பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் இவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தனது இருசக்கர வாகனத்தில் ஜோதிநகர் அருகே சென்றிருக்கிறார். அப்போது அந்த வழியாக புதிய கருப்பு நிற இருசக்கர வாகனம் ஒன்று வந்துள்ளது. அந்த வாகனம் அவரின் இருசக்கர வாகனத்தை நெருங்கியதும் கண்ணிமைக்கும் நேரத்தில் திடீரென பைக்கில் வந்த மர்ம நபர் மகேஸ்வரியின் கழுத்தில் இருந்த நான்கு பவுன் செயினை பறித்து சென்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த மகேஸ்வரி அதே இடத்தில் வாகனத்தை நிறுத்திவிட்டு அவரை பிடிக்க முயன்றுள்ளார். ஆனால் அதற்குள் அந்த மர்ம ஆசாமி மின்னல் வேகத்தில் அங்கிருந்து தப்பித்து சென்றுள்ளார். இதனால் செய்வதறியாது தவித்த மகேஸ்வரி ரோட்டில் நின்றபடி கதறி அழுதுள்ளார். பின்னர் அந்த வழியாக சென்றவர்கள் அவருக்கு ஆறுதல் கூறி தேற்றியுள்ளனர். இதனையடுத்து அவரின் உறவினர்களுக்கு மகேஸ்வரி தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பேரில் அங்கு வந்தவர்கள் மகேஸ்வரியை அழைத்து சென்று இதுகுறித்து புகார் கொடுத்துள்ளனர். அதே தினத்தில் பொள்ளாச்சி அருகே கோலார்பட்டி சுங்கத்தைச் சேர்ந்தவர் முருகன் மனைவி அம்சவேணியும் அவரது இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அவருக்கு முப்பத்தி இரண்டு வயதாகிறது. இவர் தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு உடுமலை சாலையில் உள்ள பி ஏ பி அலுவலகத்திற்கு அருகே சென்றுள்ளார். அப்போது அந்த வழியாக புதிய கருப்பு நிற இருசக்கர வாகனம் ஒன்று வந்துள்ளது. அந்த வாகனம் அம்சவேணியின் வாகனத்தை நெருங்கி வந்துள்ளது. அப்போது திடீரென மின்னல் வேகத்தில் இருசக்கர வாகனத்தில் இருந்த மர்ம நபர் அம்சவேணி கழுத்தில் அணிந்திருந்த இரண்டு பவுன் நகையை வெடுக்கென பறித்துள்ளார். இதனால் இருசக்கர வாகனத்தில் இருந்து நிலை தடுமாறி கீழே விழுந்த அம்சவேணி எழுந்து நிற்பதற்குள் மின்னல் வேகத்தில் அந்த மர்ம நபர் தப்பித்து சென்றுள்ளார். இதுகுறித்து அம்சவேணி அவரின் கணவருக்கு தகவல் கொடுத்துள்ளார். உடனே சம்பவ இடத்திற்கு வந்த அவரின் கணவர் கோவை கிழக்கு காவல் நிலையத்திற்கு நேரில் சென்று புகார் கொடுத்துள்ளார்.
புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வந்தனர். இதற்காக பல்வேறு இடங்களில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது செயின் பறித்த நபரின் உருவம் கேமராவில் பதிவாகி இருந்தது. இந்த கேமரா காட்சிகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இரண்டு பெண்களிடமும் செயின் பறித்ததில் ஈடுபட்டது ஒரே நபர்தான் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர் யார் என்ற கோணத்தில் அவரின் பின்னணி பற்றி விசாரிக்கப்பட்டது. இந்த விசாரணையில் இரண்டு பெண்களிடமும் செயின் பறிப்பில் ஈடுபட்டவர் ஒரே நபர்தான் என்பதும், அது மட்டுமல்லாது அந்த மர்ம நபர் ஒரு போலீஸ்காரர் என்பதும் தெரிய வந்தது. மேலும் மாக்கினாம்பட்டி பகுதியில் வசித்து வரும் நாற்பத்தி ஓரு வயது நிரம்பிய சபரிகிரி என்பவர்தான் செயின் பறிப்பில் ஈடுபட்டார் என்பதும், அவர் தற்போது செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் ஏட்டாக பணியாற்றி வருவதும் தெரிய வந்தது. இதையடுத்து தலைமை காவலர் சபரிகிரியை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். மேலும் அவரிடம் இருந்து ஏழு புள்ளி ஐந்து சவரன் தங்க நகை பறிமுதல் செய்யப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் தனக்கு கடந்த சில மாதங்களாக கடன் அதிகரித்த காரணத்தால் செயின் பறிப்பில் ஈடுபட்டதாக கூறியிருந்தார். கோவையில் காவலர் ஒருவரே நகை பறிப்பில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் பொதுமக்களிடத்தில் பொதுமக்களிடத்தில் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.